இன்னைக்கு சஷ்டி விரதம் அஞ்சாவது நாளுங்க. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதாங்க நடக்கும். நம்ம தோட்டத்தில் சம்மங்கி பூச்செடியிலேருந்து தினமும் பத்துலேருந்து பதினஞ்சு பூ பூக்கும். தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டே வந்தேங்க. கிட்டத்தட்ட ஒரு பெரிய பாக்ஸ் ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணிட்டேன். எனக்கு வந்து சஷ்டி விரதத்தப்ப முருகருக்கு நம்ம தோட்டத்துலேருந்து மெயினாக சம்மங்கி பூலேருந்து மாலை கட்டி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. மூணு வாரம் ஆயும் சம்மங்கி பூ வந்து ஸ்டோர் பண்ணி வச்சது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவே இருந்ததுங்க. சரின்ட்டு அந்த பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு ரோஸ் பொக்கே வாங்கிட்டேங்க, பிங்க் கலரு. ஆல்டர்னேட்டாக ஒரு ரோஸு கொஞ்சம் சம்மங்கின்னு கோத்துட்டே வந்துட்டேன். கலர் காம்பினேஷன் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. கீழே ட்ராப்புமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சம்மங்கியும் ஒரு ரோஸும் தான் வச்சுருந்தேங்க. வாசத்தை பற்றி சொல்லியே ஆகணுங்க, அவ்வளோ வாசமாக இருந்தது. அதுவும் முருகருக்கு போடும்போதுங்க சொல்ல வார்த்தையே இல்லைங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. உங்களுக்கு இந்த மாலை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்க.